பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு பிறகு ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு பிறகு மூன்று முறை ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத்தினை ஓதிவிட்டு பிறகு நானூத்தி ஐம்பது முறை, அதாவது நான்கரை தஸ்பிகள், ஒரு தஸ்பிக்கு நூறு மணி என்று விதம் வைத்துக் கொண்டாலும் நாலு தஸ்பி பிறகு ஒரு ஐம்பது எண்ண வேண்டும், அதாவது நானூத்தி ஐம்பதாக ஹிஃப்ஸ் செய்ய வேண்டும். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று நானூத்தி ஐம்பது முறை தினமும் ஒரு நேரம் எடுத்து ஒழு செய்துவிட்டு சுத்தமான இடத்திலே அமர்ந்து முடிந்தால் இரண்டு ரக்காத் நஃபில் தொழுதுவிட்டு இந்த தஸ்பியை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் வாழ்வினிலே அனைத்து சந்தோஷங்களும் சுகங்களும் ஓடி வரும், தரித்திரங்கள் ஓடிவிடும், சாந்தமும் சமாதானமும் அல்லாவிடத்திலே இருந்து வந்தடையும், நிம்மதி கிடைக்க பெறுவார்கள், கஷ்டங்களிலிருந்து விடுபடுவார்கள், ஏவல் பில்லி சூனியத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவார்கள், கெட்ட ஷைத்தான் ஜின் ஆகியவற்றிலிருந்தும் விடுதலை பெறுவார்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லா வளமும் நம்மை தேடி வரும். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்ற இந்த தஸ்பியை தினந்தோறும் நானூத்தி ஐம்பது முறை செய்து வாருங்கள். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையும் அருளும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்க பெறுவார்கள். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், இது அரபியில் எழுதப்பட்டிருக்கும், இதே உச்சரிப்பில் படிக்க வேண்டும். சிலர் வந்து ஹஸ்புன் அல்லாஹு நியாமல் வக்கீல் என்று யா என்ற உச்சரிப்பு வரும், யா வரக்கூடாது, நி ஆமல் வக்கீல் என்று ஓதி வர வேண்டும். அதை அரபி தெரிந்தவர்கள் அரபி எழுத்துக்களை பார்த்து புரிந்து கொண்டு படித்தால் மிகவும் நன்மையாக இருக்கும். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று ஓதி வாருங்கள். பிறகு உங்கள் வாழ்விலே வெளிச்சமும் வெற்றியும் சந்தோஷமும் சுகமும் ஓடோடி வரும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் அல்லாஹ் தாலா உங்களுடைய ஜிக்கிரை ஏற்று உங்களுக்கு நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.